வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டே இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி இருக்காங்களா, அவங்க வந்து ஒரு பக்கம் ஹனிமூன் போயிட்டு வராங்க. ஆனால் இந்த சமயத்தில் ஒரு ட்விஸ்ட்டு தந்துடுறாங்க. என்னடா ட்விஸ்ட்டு, என்னடா ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம மல்லி இருக்காங்களா, அவங்களுக்கு கெட்ட பேர் அவதூறு பேர் வாங்கி தரணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நிறைய பிளான் பண்ணிருக்காங்க. இந்த ஒரு சூழ்நிலையில் என்ன பண்ண போகிறாங்க, ஏது பண்ண போகிறாங்க, இந்த பிளான் எல்லாம் எப்படி முறியடிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியாமல் குழப்பத்தில் ஒரு பக்கம் குழம்பி போயிட்டு இருக்காங்க. அதே சமயத்தில் கரெக்டாக நம்ம ரஞ்சிதா இருக்காங்களா, அவங்க வந்து ராஜேஸ்வரி கூட சேர்ந்துன்னு கரெக்டாக நம்ம மல்லி மேலே பழி போட்டாங்களா, அங்கே கிட்னாப் பண்ணது, இங்கே பண்ணது, இங்கே காசு கருத்து அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவதூறான கேஸ் எல்லாம் போட்டிருந்தாங்க. இதெல்லாம் நம்ம விஜய் நம்பின்னு இருந்தாரு. இப்போ இது எல்லாமே முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி நம்ம மேடம் சந்திரகாந்தா மேடம் ஒரு ஆதாரத்தை எடுத்து வந்து காட்டிடுறாங்க. இதுக்கு உடன்பட்டவங்க எல்லாமே இந்த ராஜேஸ்வரியும் ரஞ்சிதம் தான், ராஜேஸ்வரி தான் மெயின் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் நம்பாம நான் நம்ப மாட்டேன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆதாரத்தெல்லாம் காட்டு. அது மட்டும் இல்லாம ஒரு பக்கம் நம்ம ராஜேஸ்வரியை வர வச்சு அசிங்கப்படுத்தி அவளை அடிச்சு உண்மையை வாங்குறாங்க. அப்போ உண்மையை சொல்ல உடனே அந்த ஆதாரத்தை காட்டினதும், ஆமா நான் தான் பண்ணேன், என் தம்பியோட வாழ்க்கை நல்லாக்கணும், என் தம்பிக்கு ஜம்முன்னு ஒரு பணக்கார பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சேன். நீ போய் போய் எவ்வளோ மாதிரி ஒரு ஆளை கல்யாணம் பண்ணா நான் எப்படி ஒத்துப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே பார்க்கணுமே, என்ன அக்கா இப்படியெல்லாம் பேசுறீங்க, உங்க மனசுக்குள்ள இவ்வளோ கேடு கெட்ட எண்ணமெல்லாம் இருந்துச்சா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஆமா என் மனசுக்குள்ளே இருந்துச்சு, எல்லாமே நான் அப்போ இருந்தே வச்சிருந்தேன், ஆனால் வெளியே காட்டிக்கல, இப்போதான் எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வருது அப்படின்னு சொல்லிட்டு நினச்சேன்னு இருக்கேடா, நீ பண்ணுறதா தானே நான் கேட்குறேன், இதெல்லாம் என்னடா தப்பு இருக்கு? அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. என்னதான் இந்த பூமி நம்மளை த பூமி வந்து நம்மளை என்னதான் தாங்கு தாங்குன்னு தாங்குது. இந்த பூமியை நம்ம குத்துறோமா, அது இல்லாமல் போர்வெல் போடுறோமா, அந்த சமயத்தில் கூட சரி என்ன பண்ணுறது, நம்ம பையனாக போயிட்டானேன்னு சொல்லிட்டு பூமி தான் நம்மளை காப்பாத்துறதுல. அந்த மாதிரி தாங்க யார் என்ன வேணா பண்ணிட்டு ஏதனா பண்ணிட்டோம், நம்ம நன்மையை மட்டும் செஞ்சுட்டு போவோம். அப்போ தான் வாழ்க்கையில் சிறந்த முறையில் நம்ம வாழ முடியும். அப்படியே ஒரு தத்துவத்தை நம்ம சொல்லியிருக்கோம். சரி இதெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்கா, மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம தலைவன் விஜய் இருக்கார்ல, அவர் வந்து ஒரு பக்கம் இனிமேல் எனக்கு அக்காவெல்லாம் ஒன்றும் இல்லை, சொத்தை இப்பயே பிரிக்கிறேன், பிரித்து உன் பங்கை நீ எட்டுன்னு போ அப்படின்னு சொல்லிட்டு கோபமாக ஆசையாக பேசுகிறாங்க. இதனால் என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் ஒன்று பூரி இலை சொல்ல தெரியல கண்டால இலை கண்டு இலை ஆசை கூடுதி அப்படின்னு சொல்லிட்டு போயின்னு இருக்கு. இதுக்கு மேலே இன்னும் என்னென்னலாம் நடக்க போகுது, ஏது இதெல்லாம் நடக்க போகுது அப்படின்றத ஒரு குட்டி ப்ரோமோ கூடிய சீக்கிரம் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு எதனா கிவ் அவே தரணுமா அப்படின்னு சொல்லிட்டு எதனா ஆப்ஷன் இருந்தால் சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலில் கிவ் அவே அதுவும் ஒன்று தந்து விட்ருவோம். ஜம்மாயா ஜம்முன்னு ஒரு பக்கம் நீங்களும் கிவ் அவே என்ஜாய் பண்ணலாம். சரி இதெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்குது. அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம ராயல் கேட்டல் ஃபீட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தீவனம் வந்து வச்சுன்னு இருக்காங்க. அவங்க வந்து ரொம்பவே திறமையான முறையிலும் சரி, நல்ல குவாலிட்டி எல்லாமே ஒரு பக்கம் தரமாக இருக்குது. மாடுகளுக்கு, எருதுகட்டு மாடுகளுக்கு இதுக்கெல்லாம் ரொம்பவே சேல்ஸ் பண்ணிருக்காங்க. அந்த மாதிரி எதனா தகவல் உங்களுக்கு வேணும்னு நினைக்கிறீங்களா? மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. அவங்களோட கான்டாக்ட் நம்பரை நான் ஷோ பண்ணுறேன். சரி ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிங் டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் மறக்காமல் இன்னொரு விஷயத்தை பண்ணுறேங்க. உங்கள் ஃப்ரெண்டு எல்லாருக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. பிடிச்சவங்க பிடிக்காதவங்க எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. எல்லோரும் பார்த்து ஒரு பக்கம் கடுப்பாகணும்ல, அதனால தான் நானும் சொல்கிறேன். ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிங் டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா செய்யும். நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.